கிழக்கு மாகாணத்தில இருந்தோ திருகோணமலையில இருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளை இந்தியாவில கொண்டு வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம். அது
இன்னைக்கு என்ன பிரதேச செயலாளருக்கும் அது இல்லை, மாகாணத்துக்கும் இல்லை. பிறகு என்ன அதிகாரம், பிறகு என்ன மாற்றம்?
අපි දැන් කොටි හදනවා කියන නිකන් Facebook එකේ දානවා නම් අපි පටාස්
இது அந்த செவிடன் காலில் உள்ள சங்கு மாதிரி தான். இதுக்கு ஒரு முடிவு வர்ற
யாரா இருந்தாலும் உங்களுக்கு பயம் இல்லை, அதை எனக்கு இந்த இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் ஜிஏட்ட கொடுத்து மதிப்புரிய அமைச்சர்கிட்ட கொடுத்து
ஒரு சின்ன தீர்மானத்தை கொண்டு வரலாமா? கௌதாரி முனையில இப்போதைக்கு மண் எடுக்க கூடாது அறிவிச்சு அள்ளுப்படுது, ரகசியமா அள்ளுப்படுது.
நாங்க அறிவிச்சுட்டோம், கொடுக்க வேண்டாம்.
இல்லாம நீங்க கொடுக்கறபடியா தான் இந்த பிரச்சனை இங்க இருந்து எல்லா இடமுமே போகுது. மணல் ஒரு வியாபாரமா போகுது.
இங்கேருந்து யாழ்ப்பாணத்தை மண் மண்ணை அனுமதி பத்திரத்தை எடுத்து மண்ணை கொண்டு போய் நியாயமான விலைக்கு விற்க இயலாது. அந்த அனுமதி பத்திரத்தை எடுத்து போட்டு அந்த அனுமதி பத்திரம் பஸ்ஸில் இது ஒரு சும்மா வருகுது. அந்த அனுமதி பத்திரத்தை வச்சு கொண்டு இங்க கள்ளமா மண்ணை வட்டி ஏ நைன் ரோட்டுக்கு ஏற்றி போட்டு கொண்டே யாழ்ப்பாணத்துல விற்கிறோம். எங்களுக்கு தேவை சார் இந்த ரோட்டில், அதாவது திருகோணமலை இல்லை மன்னம்பட்டியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு மண் கொண்டு வரதை நிப்பாட்டணும். அது ஒரு நியாயமான செயற்பாடு, நியாயமான செயற்பாடு, ஒரு லாபகரமான வியா வியாபார செயற்பாடு இல்லை. அப்ப அதை வச்சு கொண்டு இந்திய ஓடுறதால தான் எங்களுக்கு ரெண் முதலாவது பெரிய பிரச்சனை, ஒரு அனுமதி பத்திரமும் இல்லாம கொண்டு வரணும். ரெண்டாவது பிரச்சனை சார், இந்த பரந்தன்லேருந்து பூனேரி வரையான அந்த ரோட்ல எந்த ஒரு அனுமதி பத்திரமும் இஎஸ்எம்பியால அந்த ரூட்டை பாவிக்கிறதுலேருந்தே தடை செய்யுது.
இங்கத்தைய மண் தேவைகளை ஒரு ஜாட்டை நியமிச்சா, ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு கூட கொண்ட நியமிச்சால் இந்த மண் அந்த இடத்துக்கு வரும், மக்கள் அதில் போய் வேண்டதுக்கான வளம் இருக்க மாட்டோம். ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இப்போ அக்கராயனில் மண்ணை களவாக வித்துட்டாங்க. அள்ளின மண் இன்றைக்கு அதுக்குரிய விசாரணை சரியா இன்னும் சரியில்லை வரையில்லை. ஆற்று மண் அள்ளி வில்பட்டது. அதே போல் இப்போ நீங்கள் கல்மடு குளத்து மண்ணிலையும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கு. இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரணமடு குளத்துக்கு கீழே அந்த கனகராயன் ஆறு பாய்கிற பிரதேசத்தில் குறிப்பாக விளாத்திக்காட்டின் பின்பக்கம் ஃபுல்லாக மண் அள்ளப்பட்டு இந்த குளம் உடைக்கிற நிலைமைக்கு வருது. இரணமடு குளம் பெரும் பாதிப்புக்கு இருக்கு. இங்கே வன்னேரி குளத்தின் ஒரு பக்கத்தில் மண் அள்ளப்படும். இங்கே இதில் போனீங்கன்னா இப்போ உப்பு கம்பெனின்னு சொல்லி கொண்டு குஞ்சு பிறந்த ஏரியாவில் இரவிரவா முழு மண்ணும் போய்கொண்டே இருக்கு. இப்போ பல இத பல இடங்கள்ல மண் அள்ளப்பட்டு கொண்டே இருக்கு. இப்போ கிளிநொச்சியில் மண் அள்ளுறது நீங்கள் சொன்ன மாதிரி பெர்மிட் வந்து வேறு இடத்துல இருக்குது, ஆனால் இங்கே இருந்தால் மண் போகுது. அப்படின்னா ரூட்டை நிப்பாட்டணும். முதலாவது கிளிநொச்சியால் போகிறதுக்கான ஒரே ஒரு ரூட்டை வச்சிருக்க வேணும். அதுக்கு புல்மோட்டையில இருந்து தான் மண் வருதுண்டா விசமுடுவில இருந்து அதுக்குரிய செக்கிங் இருக்க வேணும். அந்த இடத்துல தான் மண் வருதான்னு பார்க்க வேணும். அது இல்லாமல் இருக்கும் வரைக்கும் என்ன நடக்கும் என்றால் இந்த மண் பெர்மிட் அங்கே வருது, மண் இங்கே இருந்து இரவுல வலிக்கிறது அல்லது காலமேல வலிக்கிறது. தயவு செய்து இது காலங்காலமாக பேசப்படுறதான், இதுக்கான பொறிமுறை இல்லை.
මේ වලිබස් කාරණේ ගැන කතා කරා. ඒක ඇත්තටම වෙලා තියෙන්නේ සමහර දැන් ඒගොල්ලෝ අයිඩෙන්ටිෆයි කරලා තියෙනවා මේ දැන්වල අනිවාර්යෙන් හැමදාම හාරන තැනක් කියලා. එතකොට පොලිස් නිලධාරීත් එක්ක අපි හමුදාවේ නිලධාරී එකතු වෙලා මම හිතන්නේ රෑ වෙලාවට අඩුම ගාන රෑටවත් පොයින්ට් එකක් දාලා එතනම මේගොල්ලෝ දන්නවා දැන් මේ හොනරබල් එම් පී මෙතන මෙන්ෂන් කරා. එතනම ජී එස් කිව්වා එතනම වලි හාරන්නම කියලා පාර දාලා තියෙනවලු. ඒක ලේසි විදිහින් අරන් යන්න පුළුවන් විදිහට. අනිත් එක අපි දැන් කොටි හදනවා කියන නිකන් Facebook එකේ දානවා නම් අපි පටාස් කාලා අල්ලනවා. හැබැයි වලි හාරන එක කවදාවත් අල්ලන්නේ නැහැ. එතකොට
නෑ ඒ නෑ one minute. දැන් මන්ත්‍රීතුමා එක්සැම්පල් එකක් ගත්තොත් ධර්මපුරම් පොලිස් ස්ටේෂන් එකේ පමණක් මේ වෙනකොට වැලි කියුබ් ලොරි අනූවක් අල්ලලා තියෙනවා.
ආ
ඒ කරලා මිලියන ගණන් දඩ ගහලා තියෙනවා. ඒ එක වැලි කියුබ් එකට දහ දොළොස් පාර දඩ ගහලා තියෙනවා. හැබැයි ඒගොල්ලෝ ආපහු පර්මිට් එක අරන් එනවා.
දැන් ඒ පර්මිට් ගැන තමයි මෙතුමා කිව්වා දැන් වලින්.
එතකොට අපි අපි හැමදාම මේ ප්‍රශ්න කතා කරනවා. කතා කරාම ආපහු හෙට ඉඳන් වැලි යනවා. මේක සම්පූර්ණයෙන්ම නවත්තන්න ඕන.
රයිට්, මේ පර්මිට් ගැන අනිවාර්යෙන් මේ පර්මිට් ගැන මෙයා කිව්වා මෙයා දෙදහස් විසිහතර
නවත්තන්න නම් මේ තියෙන අනිකොත් රාජ්‍ය අංශ එකතු වෙන්න ඕන. දැන් දැන්
දෙදහස් විසිහතර දෙදහස් විසිතුන මෙයා පර්මිට් දීලා නෑලු. එතකොට ට්‍රින්කෝ බැටිකොලෝ වලින් පර්මිට් අරගෙන ඒ පර්මිට් ටික මෙහාට බස් එකකින් ගෙනල්ලා මේ ඒ නයින් එක දාපු ගමන් ඒක ට්‍රින්කෝ කියලා කියන්න පුළුවන් නේ.
නෑ නෑ මෙහෙ පර්මිට් ඔව් පුළුවන්.
ඒ වගේ සිද්ධිය වෙනවලු. එතකොට අපි ඒ වගේ කවුරු ආවොත් මං හිතන්නේ ඒවත් අපි මොකක් හරි D C C meeting එකක් ගන්න ඕනේ. දුර ගමනක් ඒගොල්ලෝ වලියනකොට ඒ ගානට විකුණන්න බෑ. දැන් අර නම් පෙට්‍රෝල් වේදම බලනකොට ට්‍රින්කෝ බැටිකොලෝ නම් මෙහි වලි ගෙනල්ලා විකුණනවා කියන්නේ ඒ ගානට විකුණන්න බෑ. මං හිතන්නේ හතළිස් හාරදාහක් විතර මොකක් හරි යනවා මේ ගාන. එතකොට ඒකත් පොඩ්ඩක් චෙක් කරලා අර පොලිස් පේන් එක කරුණා කරලා දෙන්න එපා. පොලිස් පේන් දෙන්න එපා. අනිත් එක මොකක් හරි කම්ප්ලේන් එකක් ආවොත් මිනිස්සුන්ගේ පැත්තට චුට්ටක් ඉන්න. එතකොට මං හිතන්නේ ඔබතුමාලාත් ආවිලා ආවිලා අලුත් එකනේ. එතකොට මං හිතන්නේ ඒකට මොකක් හරි කමිටියක් කරලා හරි නැත්නම් G A ට කෝඩිනේට් කරලා ඔයගොල්ලෝ පොඩි කෝඩිනේෂන් එකක් තියාගත්තොත් ඕක නවත්තන්න ඔයගොල්ලෝ හිතුවොත් ඒක නවත්තන්න පුළුවන් මං නම් හිතන්නේ.
Yes, sir. I think I we are coordinating with the police. Uh, whatever information we receive from the divisional secretaries as well as some other people, immediately I can share with the what are the locations. But anyhow, with that original that permit, they can collect the sand from here and they come to A nine. It is uh, it is uh, actually valid. Then we can't take any action for that one. So that is the problem. So G S M B people, they are the people, they want to give the
For the shortcoming of this problem, uh, there, there should be a system should be uh, created uh, joining with the Thai forces. Huh? The, the proper, yes.
system එක හදන්න ඕන.
මේක නවත්තන්න කැමති නම් ඇත්තටම අද ඉඳන් නවත්තන්න පුළුවන්.
System එක හදන්න ඕනේ.
එහෙම නැත්නම් දැන් හිතලා බලන්නකෝ අද කොටිය ගැතුවා කියලා පස් දෙනෙක් එකතු කරලා එතකොට අපි නවත්තනවානේ පටාස් කරලා.
ඒක මෙහෙමයි දැන් අපි ඔව් නවත්තන්න අපේ උපරිම උත්සාහය, අපේ කැමැතිම තමයි අපේ උත්සාහය.
මේකත් නවත්තන්න ඕන නම් පුළුවන්. ඔව්. ඔව්.
අපි මේක වර්ධනය කරන්න නෙමෙයි.
ඔව්.
දැන් අපි ඒකයි කිව්වේ මේ වගේ එක්කෝ යාන්ත්‍රණයක් හැදෙන්න ඕන.
ඔව්.
එක්කෝ එකෙන් පර්මිට් දෙන එක මේ යාපනයේ මේ මේ නොදන් එකට එනකොට මේක නතර වෙන්න ඕන.
නවත්තන්න ඕනේ. ඔව් ඔව්.
එහෙමනම් අපි සිස්ටම් එකක් හදාගන්න ඕන නොදන් ප්‍රොවින්ස් එකෙන් මේක ඉෂුව කරන්න.
ඔව් ඔව්.
එතකොට අපිට අපිට චෙක් කරගන්න පුළුවන් මේක කොහෙන්ද ඉෂුව කරලා තියෙන්නේ.
නෑ
இல்ல தலைவர், இது காலங்காலமா பேசப்படுற ஒரு விடயமே தவிர பதினஞ்சு வருஷமா நானும் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இங்க பார்க்கிறேன், இது பேசப்படும்.
අනිත් එක
இது அந்த செவிடன் காலில் ஊதுன சங்கு மாயிட்டான். இதுக்கு ஒரு முடிவு வர்ற இல்லை. தயவு செய்து ஏதாவது உங்களோட காலத்துல நீங்க சொல்ற உங்களோட
නෝ நான் நினைக்கிறேன் ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி அதுக்கும் போலீஸ்
இல்ல சரி, ஏதாவது
இல்ல, கொஞ்சம்
மக்கள்
ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கும்.
கொஞ்சம்
ஓ எஸ்
இல்லைன்னா திரும்பவும் பேசப்பட்டு குளமுடைக்க அப்புறம் தான் பேச.
இல்ல, ஜிஎஸ்எம் இருக்காங்களா? வந்திருக்கீங்களா? சொல்லுங்களேன், இப்ப இதுக்கான பிரச்சனை என்னன்னு நீங்க.
இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை நிலவி இருந்தது இங்கே.
ம்
அதுக்கு தீர்வா இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் சில இடங்கள்ல வருடா வருஷம் மணல் சே மணல் சே சேர்ற இடங்கள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. அந்த ஆறுகளில் வந்து அந்த ஆறுகளில் அந்த கிராமத்திலேயே வசிக்கிற ஆக்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மட்டும் அந்த கிராமத்தில் வசிக்கிற ஆக்களுக்கு தான் ஆக்களுக்கு குறுகிய அனுமதி ஒவ்வொரு ஒரு மாதமாக அனுமதி பத்திரமும் வழங்கப்பட்டு அந்த இந்த இடப்பை வந்து அதிகூடவா சட்டவிரோதமாக வேலைகள் நடக்கிற காரணத்தால் பிரதேச செயலாளர் உட்பட எல்லாரும் இங்கே அடிஷனல் ஜியா இருந்தவர் எல்லாருமே போய் நேராக பார்க்குறாங்க.
ம்
பார்த்து மாதம் மாதம் இங்கே கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டு அதுக்கு கீழே நாங்கள் இந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து அனுமதி பத்திரம் வழங்கி இந்த பகுதியிலேயே எல்லாரும் டிராக்டரில் தான் மணலும் எடுத்தவ இங்கே டிராக்டரில் தான் அந்த மணலை விநியோகம் செய்தவ. ஏனெண்டா இங்கே எடுக்கிற தூரம் ம்
இல்ல ஒரு ஒரு நிமிஷம் வாரம், ஒரு நிமிஷம் நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்துக்காக.
ம்
விடுதலை புலிகள் இந்த ஆட்சியில இந்த பிரதேசம் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், இங்க வந்து ஜாட் இருந்தது. பல இடங்கள்ல விடுதலை புலிகள் ஜாட் வச்சு தான் அந்த மண்ணை வந்து மக்கள் தேவைகளுக்கு வழங்கி இருந்தது. கௌதாரி முனையில இருந்து ஒரு புடி மண் போனதில்லை அந்த காலத்துல. இன்றைக்கு கௌதாரி முனைக்கு வழக்கு போட்டு அடுத்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமா வச்சிருந்த மண் இன்றைக்கு எந்தவித அனுமதியும் இல்லை, அள்ளப்பட்டு கொண்டு போகுது. இந்த இன்றைக்கு பிரதேச செயலாளர் இருக்கிறீங்க, அவர்களுக்கு தெரியாது அனுமதி கொடுக்கப்படுற. அவங்க ஏரியாவில் பழையில மண் எடுக்கப்படுது, அவர் கொடுக்குறது யாரு? கனியமல திணைக்களம் தான் கொடுக்குறீங்க. கொழும்புல தான் அனுமதி வருது. இப்போ கொழும்புல தான் என்ன நடக்குது? நீங்க இதுல எழும்பி எழும்பி ஒவ்வொரு கூட்டத்திலும் விளக்கம் சொல்றீங்க, விளக்கம் சொல்லி போட்டு போறீங்க, மண் அள்ளப்படுது.
இப்ப
இந்த பிரதேச ஒரு ஒரு அதிகாரம் இருக்கணும் இருக்கு. அட்லீஸ்ட் அந்த இடத்துல மண் எடுக்கிறது பிரதேச செயலாளருக்காவது பவர் இருக்கணும், நிப்பாட்டுறதுக்காவது இருக்கணும். இன்றைக்கு என்ன பிரதேச செயலாளருக்கும் அது இல்லை, மாகாணத்துக்கும் இல்லை. பிறகு என்ன அதிகாரம், பிறகு என்ன மாற்றம்? யோசிங்க. இப்படி நீங்க பேசிக்கொண்டே இருக்காதீங்க காலங்காலமா, தயவு செய்து பிளீஸ்.
சார் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மண் விநியோகம் இல்லை. எங்களோட மாவட்டத்திலிருந்து மண்ணை அகழ்ந்து முறையற்ற விதத்துல இந்த வியாபாரத்துக்காண்டி வெளியில கொண்டு போறதுதான் பிரச்சனை. கிளிநொச்சி மாவட்டத்துல தேவையான மண் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அந்தந்த குடும்பங்களை வழங்கி கொண்டிருக்கணும். எங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் இரவு வேளைகள்ல இந்த டிப்பர்ஸ்ல வேற பமிட்டை யூஸ் பண்ணி மண்ணை வெட்டி கொண்டு வந்து ஏனையங்களை ஏற்றி போட்டு அது லீகலா போகுது. அப்ப நாங்க எப்படி
இப்ப ஒரு பாதையை ஒரு பா உதாரணத்துக்கு உதாரண உதாரணத்துக்கு நீங்க தர்ம ஒரு நிமிஷம்
அதுக்கு அந்த பகுதியில
இதை இதை சீர்
ஒரு கௌரவ ஆளுநர் இல்ல கௌரவ ஆளுநர் அவர்களே, தலைவர் அவர்களே, தர்மக்கேணியில மண் அள்ளுப்படுது, ரோட்டால போக்குறான்னு பிரதேச அனுமதியை கொடுக்க இல்லைன்னு உடனே தென்னம்புள்ள காணிக்குள்ள அது யார் கொடுக்கறது? இதே மத்திய அரசுக்குள்ள இருக்கிற தென்னந்தோட்டத்துக்கு பொறுப்பானவர் கொடுக்க தென்னந்தோட்டத்துக்கால கொண்டு போங்க. ஆறு அப்ப இதை போல களவு செய்கிறார்கள் யாரு? இப்ப இன்றைக்கு கௌதாரி முனைக்கு இன்றைக்கு வழக்கு போட்டு மறிச்சு அந்த புல் குழந்தை புள்ளியோட நாலு நாள் ரோட்ல இருந்து போராட்டம் நடத்தி வழக்குல மறிச்சு வச்சிருந்த மண்ணை இன்றைக்கு போகுது, போய்கொண்டே இருக்கு.
சார், இந்த விஷயத்துல அதைத்தான் நான் கேட்கிறோம். திருகோணமலையிலேருந்தோ மன்னம்பட்டியிலேருந்தோ யாழ்ப்பாணம் மண் கொண்டு வந்து விற்கிறது ஒரு நாளும் லாபகரமான வியாபாரம் இல்லை. லாபகரமானன்றது அந்த டீசல் விலைக்கு அது கட்டுப்படி ஆகாது. அப்ப அதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த அனுமதியை நிப்பாட்டி விட்டாலே ஒரு நாளும் பெர்மிட் இருக்காது.
දැන් පොලිසියෙන් අපිට ඉල්ලන්න මේගොල්ලෝ කතා කරන්නේ දැන් ට්‍රින්කෝ වලින් බැටිකොළ වලින් වලි ගෙයිනවා නම් එතකොට ඒක ඒක ලාභ නෑ. මේගොල්ලෝ හාරන්නේ මෙතනින් ඒ පර්මිට් එක අතේ තියාගෙන ඉන්නවා. එතකොට පොලිසිය නැවත ගමන් පෙන්නන්නේ අර පර්මිට් එක. එතකොට ඔබතුමාලා අපි ඉතින් මේකෙන් ඩිසිෂන් විදියට අපිට ගන්න පුළුවන් නම් වවුනියා මෙහා පැත්තට ඒක පාවිච්චි කරන්න බෑ කියලා. ඔව්, එතකොට ඒක ඩිසිෂන් විදියට D C C meeting විදියට ඩිසිෂන් විදියට අරගෙන ඔයගොල්ලෝ නවතලා ඔක්කොම ටික මේ මේකට දාන්න. එතකොට ඉවරයිනේ වැඩ. එතකොට මේක G A ට ඉන්ෆෝම් කරන්න. එතකොට G A ට පුළුවන් නඩුවක් දාන්න. ඔයගොල්ලෝට පුළුවන් නම් ඔයගොල්ලෝට නඩුවක් දාන්න පුළුවන්. අපි දැන් ඒක D C C meeting විදියට කිලිනොච්චි වලින් ඒ පර්මිට් පාවිච්චි කරලා මෙහාට ගෙන්නන්න බෑ කියලා ගත්ත ඩිසිෂන් එකට ඔයගොල්ලෝ සපෝට් එකක් දෙනවා.
So in this matter, G S M B stop the uh, permit, all the issue the permit. Then only we can protect.
එතකොට අපි එතකොට අපි චෙයාර්පර්සන් හරහා G S M B ට අපි ලියුමක් දාමු. අපි D C C meeting එකේ මෙහෙම අරගෙන තියෙනවා. සෝරි நான் தமிழ் தான் மன்னிச்சுக்கோங்க. என்னென்றால் நாங்கள் G S M B க்கு ஒரு கடிதம் போடுறோம். எங்களுடைய சில செயலாளர் ஊடாக இனிமேல் கிழக்கு மாகாணத்திலிருந்தோ திருகோணமலையிலிருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளையும் இந்தியாவில் கொண்டு வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு போலீசார் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது, இங்க நீங்கள் கொடுக்குற அவ்வளவு G S M B கொடுக்குற அவ்வளவு பெர்மிட்டையும் G A அரகா D C C meeting chairperson அரகா சாரி G A ஊடாகவும் சேர்பர்சன் ஊடாகவும் கொடுக்கணும்ன்றது நான் ஒரு மீட்டிங் எடுத்து கடிதம் அடிச்சு கொடுங்க. அதோட முடிஞ்சிருப்பு.
Right, அது அது சார் எனக்கு சட்ட இப்ப நாங்கள் பிரதேச செயலாளர் அஹ், பூனேரி நாங்கள் ஒரு இடத்துல போய் அஹ், இந்த பூனேரி அஹ், என்னிடம் இந்த கௌதாரி முனைக்கு இடைப்பட்ட பிரதேசத்துல பிரதேச செயலாளர் மாவட்ட செயலகத்திலிருந்து உத்தியோகத்தர்கள் போய் அது சென்சிட்டிவ் ஏரியா, அதுல மண் எடுத்தா கடத்தல் உள்ளுக்கு வந்துடும் என்றபடியா நாங்கள் சம்மதிக்காமல் அஹ், கையெழுத்து வச்சுட்டு வந்த நாங்கள். ஆனால் நாங்கள் வச்சுட்டு வந்த அப்புறம் பெர்மிட் விடுபட்டது. அப்ப இதுல இருக்கிற எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச் அதுதான். இப்ப நாங்கள் அதுல இப்ப எங்களுக்கு அந்த சட்ட ரீதியான அதிகாரம் இல்லை, அது ஜிஎஸ்எம்பி அதை கொடுக்கணும் சார். அப்ப இதுல இருக்க பிரச்சனை அதுதான்.
ஜிஎஸ்எம்பி மட்டுமில்லை, ஜனதா ஸ்டேட் அந்த தென்னந்தோட்டத்துக்குரியவர்கள் தான் இதுக்குரிய அந்த பாதையை கொடுத்து அந்த மண்ணை கடத்துறதுக்கான முழு ஒத்துழைப்பும் வழங்குறார்கள். ஜனதா ஸ்டேட் அந்த தென்னந்தோட்டத்துக்குரியவர்கள் மிக மோசமான பகல் கடத்தல் அது பார்த்து கொண்டு.
பிரதேச செயலாளரால எங்களால அந்த அதை கொடுக்க வேண்டாம், அப்புறம் மறக்கப்பட்ட பிறகு
கௌரவ அமைச்சர் அவர்களே, போலீஸ் நிலையத்தில் கடமையாற்ற அதிகாரிகளே டிப்பர் வச்சு மண்ணேற்றுறாங்க. நான் நான் ஒரு கேஸ் இந்த மூணேரி பிரதேச செயலர் மற்ற எங்கட மாவட்ட செயலர் ஊடாக ஒரு ஒரு கேஸை பிடிச்சி கொடுக்குறான். அதுக்காண்டி என்ன இங்க நூற்றி ஐம்பத்தஞ்சு கட்டையில் உள்ள வில்லேஜ் ஆபீஸுக்கு அலக்கழித்து என்ன போட்டு விசாரணை செய்தது. அந்த டிப்பரை மண்ணோட புடிச்சு போட்டு மண்ணை கொட்டி போட்டு விட்டுட்டான்.
சரி ஐயா, அது சம்பந்தமான தகவலை මෙයා එතුමා කියන්නේ පොලිසියේ වැඩ කරන නිලධාරියෙක් කෙනෙක් එයාගේ ටිපර් එකකින් ගෙනල්ලා මෙයා කම්ප්ලේන්ට් කරලා වල් ටික
ஒரு போலீஸ் அதிகாரி டிப்பர்.
சரி.
දාලා එතකොට මේ වල් ටිකක් අරගෙන ආපහු යන්න දුන්නා කියලා මෙතුමාව ගෙනලා ඉන්ක්වයරි කරාලු. එතකොට ඒ වගේ ඒවා ආවොත් ඔයගොල්ලෝ ටිකක් වැඩිපුර මේ
අපිට කියන්න තියෙන්නේ මේ මේ විශේෂයෙන්ම ඒ වගේ තියෙනවා නම් අපිට දන්වලා එවන්න පොලිස් නිලධාරීන්ගේ හෝ A C B තියෙනවා නම් අපි ඒවට ඉමීඩියට්ලි ඇක්ෂන් එකක් ගන්නවා.
ඔව්. හරි. රයිට්. අනිවාර්යයෙන්.
අනිත් එක සභාපතිතුමා මට යෝජනා කරන්න තියෙන්නේ මේ කිසිදෙදිම අපි කමිටියක් අපොයින්ට් කරලා දැන් ඔබතුමා කිව්වා වගේ කමිටියක් අපොයින්ට් කරලා මේකට විවිධ උපක් ගන්න. ඒක ප්‍රශ්නේ තියෙන්නේ අපිට මේ පර්මිට් එක වයලේට් කරොත් විතරයි පොලිසියට ඇක්ෂන් එකක් ගන්න පුළුවන්.
හරි.
மண்ஜாட்டு இல்லையா இங்க?
ஓ இல்ல, அது அதுதான் நாங்கள் நாங்கள் பார்லிமெண்ட்
மண்ஜாட்டு போட்டாதான் நல்லது தோழர். மண்ஜாட்டு போட்டு அதுல ஏத்தி விநியோகிச்சா நல்லது.
இதுல அரசாங்கத்தில் இதுல தலைவர் என்னன்னா, இதுல ரெண்டு விதமான பிரச்சனை நடக்குது. ஒன்று, கனிய வள திணைக்களம் வந்து அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர் அனுமதி இல்லாமலே அனுமதி கொடுக்குற பிரச்சனை உண்டு. ரெண்டாவது, திருகோணமலை மட்டக்களப்பில் இருந்து கொண்டு வரதுக்கு சொல்லி பெர்மிட் எடுத்து போட்டு இங்கே களவா மண்ணள்ளி கொண்டு போற வேலை ஒன்று நடக்குது. அப்ப இங்க வந்து களவா மண்ணள்ளி இந்த ஏனைய ரோடு கொண்டு வரப்படுதுன்னு சொன்னால் பொதுமக்கள் தகவல் கொடுத்தும் வந்து அதை வந்து போலீசார் வந்து கட்டுப்படுத்தாம இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து.
இல்ல, நாங்கள் இப்ப எல்லா நேரமும் கயந்திரன் இல்ல எல்லா நேரமும் நாங்கள் போலீஸ் අපි හැම වෙලාවෙම පොලිසිය වැරද්දක් කරනවා.
அப்ப அதுக்கு வந்து நீங்கள்
අපේ තාත්තත් පොලිසිය, මම ඔය යුනිෆෝම් තමයි මං උපදුනේ. එතකොට හැම වෙලාවෙම අපි எல்லா நேரமும் போலீசார்கள் செய்கிறார்கள் என்ற குறைபாட்டை விட்டுட்டு நாங்கள் டிசிசி மீட்டிங் ஊடாக இப்ப அரசாங்கம் வித்தியாசம் தானே, டிசிசி மீட்டிங் ஊடாக தலைவருடைய கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை கொடுத்து එතකොට අපි දැන් අලුත් නිලධාරී පත් කරලා තියෙනවානේ. දැන් ආණ්ඩුව ඇවිල්ලා සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙනවානේ. அதாவது அடுத்த புது அதிகாரிகள் வந்து எல்லாம் மாத்தி இருக்கு. இனி வரும் காலங்கள் இப்ப நெடுக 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 முதல் நடந்தது முதல் நடந்த கதைக்காம இனிவார காலங்கள்ல இல்லையா சார் நான் சொல்றது, இனிவார காலங்கள்ல செக்ரட்டரி அதாவது எங்க டிசிசி சேர்மன் ஊடாக அதை நாங்க நடக்கிறேன்டா. එතකොට ඉස්සරහටත් එහෙම වෙනවා නම් අපි කතා කරමු. පරණ දේවල් කතා කරලා වැඩක් නැහැ නේ. හැමදාම මේ මොනා මේ මොනා පොලිසිය සපෝට් කරා. இன்னொரு விஷயம், அந்த ஒரு ஆள் சொன்னீங்க தானே உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு பிரச்சனை வந்தாண்டு நீங்கள் அது யாரா இருந்தாலும் உங்களுக்கு பயம் பண்ண அது எனக்கு இந்த இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் ஜிஏட்ட கொடுத்து மதிப்புரிய அமைச்சர்கிட்ட கொடுத்து போலீஸ்லேயும் கொடுக்குறேன். அப்ப அதால உங்களால பாதிக்க விட மாட்டீங்க. அதே டாக்குமெண்ட் එක තියෙනවා. සමහර නඩුවට ගියොත් අයි මං හරි පර්මිට් එක තමයි ආවේ මාව නැවතුවා කියලා.
වෙන්න ඕනේ අපෙන් නෙවෙයි.
ඔව්.
මේකෙන් වෙන්න ඕනේ.
නෑ නෑ ඒගොල්ලෝට අපි ලියුමක් දානවා චෙයාපර්සන් හරහා ඒගොල්ලෝට නවත්තන්න කියලා. එම පර්මිට් එකක් දෙනවා නම් ජී ඒ හරහා ගවර්නර් හරහා කතා කරලා පර්මිට් එක දෙන්න කියලා අපි අද D C C meeting විදියට ඒගොල්ලෝ මිනිට්ස් එකෙන් අරගෙන ඒක දෙන්න. ඒක මිනිට්ස් එක තියෙනවා අපි මේ තීරණය ගත්තා කියලා. එතකොට ඔයගොල්ලෝට මේ කිසි අවුලක් වෙන්නේ නෑ. නඩුව ගියොත් අපි මූණ දෙනවා. මටද G S M B உங்களுக்கு எங்களுடைய D C C meeting என்ற அடிப்படையில தலைவர்கிட்ட சைன் போட்டு உங்களுக்கு கடிதம் வரும். அதை நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்ப உங்களுக்கு இங்க உங்களுக்கு இங்க இருக்கிற பிரச்சனையில தானே அதை நீங்க கொழும்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு பெர்மிட் கொடுப்பினமா இருந்தா பாராளுமன்றத்துல
சார், போன வருடமும் இதே மாதிரி நிலவரத்தில் இருக்கீங்க. மற்ற மாகாணத்தில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு மணல் கொண்டு செல்கிற வழி அனுமதி பத்திரத்தை.
அது நிப்பாட்டி இருக்காங்க.
வேற மாகாணத்துல இருந்து யாழ் மாவட்டத்துக்கு வந்து மணல் கொண்டு வரது டிசிசி மீட்டிங்ல நிப்பாட்டி.
போகிறத நிப்பா நிப்பாட்ட சொல்லி தான் கேட்டிருந்தேன். ஏனெண்டா இப்போ முல்லைத்தீவுல இருந்து மணல் அஹ், கிளிநொச்சிக்கோ யாழ்ப்பாணத்துக்கு போ விராட்டி இந்த கட்டிட கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யலாம் இருக்குமென்று.
இல்ல இல்ல அந்தந்த பிரதேச சபையில இருக்கிற மணல் வந்து தாராளமா காணும். அதை நீங்கள் மேலதிகமா உங்களுக்கு அளவில்லாம நீங்க கொடுக்கிறபடியா தான் இந்த பிரச்சனை இங்க இருந்து எல்லா இடமுமே போகுது, மணல் ஒரு வியாபாரமா போகுது. அது சம்பந்தமாக கவர்னரும் டிஐயும் அதை பார்த்துக் கொள்வோம். சரிதானே?
இதுல இதுல
அப்ப நீங்கள் அந்த
மற்றது
ஒரு விஷயத்தை இன்னொன்றையும் கவனிக்கணும் என்னன்னா, இப்ப சட்டப்படி அனுமதி அஹ், ப- நூறு லோட்டுக்கு எடுத்தால் ஆயிரம் லோட்டு அள்ளப்படும். அப்ப அந்த நூறு லோட்டுக்கு மேலதிகமாக வந்து அள்ளப்படுறதுக்கு வந்து போலீஸ் உடந்தையா இருக்கு. அதுதான் இது நீண்ட காலமா பேசப்பட்ட விஷயம்.
முதலாவது முதலாவது வேலை சரியா?
உண்மையாதான் உண்மையா இருந்தாலும் இப்ப வந்திருக்கிற போலீஸ் வந்து வித்தியாசம் தானே. சோ இன்றைக்கு பிறகு கதைப்போம்.
நீங்க முதல்ல சரியா, நீங்க வெளியில இருந்து வார இதுகளுக்கு அனுமதியை நிறுத்து இப்போதைக்கு, சரியா? මේ මේ මේම කරමු. මේ අපි දැන් පිට පළාතේ දැන් මේ මේ මේකයි ප්‍රශ්නේ. ට්‍රින්කෝ එකේ බලපත්‍ර තියෙනවා. බලපත්‍ර ඒනයි පාරට ආවට පස්සේ මුකුත් කරන්න බෑනේ අපිට. அதுக்கான அனுமதியை கொடு. பிரதேச சபைகளுக்கு மண் கொண்டு வந்து சேகரித்து
அதான் இப்ப நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்க மூன்று பிரதேச சபைகளும் அப்ளை பண்ணி ஜாட்டுக்கான அனுமதி எடுத்துட்டால் அவர்கள் எங்களோட மாவட்டத்தில் இருக்க மண்ணை எடுத்து கொண்டு வந்து போட்டு வித்துட்டால் ஒரு சரியா
Sir, excuse me, sir.
කියන්න
Already handed over to Mines and Geological Bureau.
G S M B, they are the
Mister Mayur.
එක අනිත් එක සර්, මේ පො- පොලිසියට බ්ලේම් කරන බ්ලේම් කරන අය තමයි වැඩිපුර වැලි ව්‍යාපාරම් කරන්නේ. මේ මෙතෙන්ට ඇවිල්ලා.
තාත්තා පොලිසිය
Already handed over. His
Two months, two months already handed over.
Sir, anyhow, this is uh, purely belongs to the activities of Mines and Geological Bureau.
சொல்றீங்க? அந்த பிளாக் லிஸ்ட் பண்ணவங்களை தடை செய்யும். பிளாக் லிஸ்ட்
அதாவது அந்த இப்ப நம்பர்ஸுக்கு எந்த ஒரு கமிட்டியும் இலங்கையில கொடுக்காம
இதை நீங்க வாங்கி
நாங்கள் அப்படி இருந்தா என்ன செய்வோம் ஜிஎஸ்எம், நாங்கள் நீங்க கொடுக்குற பார் பர்மிட் ரெக்கமெண்டேஷனை ஜிஏ ஜிஏ குள்ளால அனுப்பணும். அப்ப ஜிஏ ஒரு பிளாக் லிஸ்ட் இருந்தா பார்க்கலாம். நீங்க கொடுக்குற பர்மிட்டுக்கு இங்க அஹ், சும்மா போலீஸ்காரரும் இங்க கவர்மெண்ட் ஆபீசர்ஸும் பிரச்சனை பட்டு கொண்டிருக்கணும். பெர்மிட் கொடுத்துட்டு நீங்க சத்தப்படாம இருக்கிறீங்க. நீங்கள் அந்த பெர்மிட் கொப்பி ஒன்றை எல்லாத்தையுமே ஜிஏ அனுப்புங்க, எல்லா ப- ப- எல்லா பிரச்சனையும் முடியும். ஓகே, அது நாங்க நிப்பாட்டிட்டோம். வவுனியா செஞ்சாலும் மணல் கொண்டு வரலான்ற முடிவு எடுத்துட்டோம்.
சார், இது நெடுகிலும் இப்படித்தான் மைன்ஸ் அண்ட் ஜியோலஜிக்கல் பியூரோ இவர் வரையில அந்த பழைய கூட்டத்துக்கு மிஸ்டர் மயூரன் வந்தார். இன்றைக்கு அவர் வராது. இவருக்கு அந்த சம்பவங்கள் தெரியாது. இப்படி அவர் பர்பஸ்லி என்ன தெரியல. இப்ப இது ஆல்ரெடி ஜிஏ ஹேண்டில் பண்ணிட்டாங்க.
நாங்க லிஸ்ட் எல்லாம் ஹேண்ட் ஓவர்
இல்ல, நீங்க ஜி இதை நீங்க ரீசன் அவுட் பண்ணி.
ரிக்வெஸ்ட் பண்ணி லெட்டர் ஒன்று அடிச்சு போட்டு அப்படியே நாங்க நான் பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். இல்லாட்டி இல்லாட்டி நாங்கள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக காய்க்கிறோம். உங்களுக்கு செய்யலாண்டா.
கௌதாரி முனையில கொடுக்க வேண்டாம் எத்தனை நேரம் சொல்லி
ஓ இல்ல, நீங்கள் இதை கண்டினியூஸா கொடுப்பீங்க. அப்ப உங்களை அப்போ நான் இப்ப உங்களை தனியா பேசுறதாவோ உங்களை இது செய்யறதாவோ இல்ல.
කවුදාරි මුණවල முக்கியமான பிரதேசம்.
இல்ல தலைவர் தலைவர் இதுல ஒரு சின்ன தீர்மானத்தை கொண்டு வரலாமா? கௌதாரி முனையில இப்போதைக்கு மண் எடுக்க கூடாது.
நாங்க அறிவிச்சுட்டோம் கொடுக்க வேண்டாம்.
அறிவிச்சு அள்ளுப்படுது, ரகசியமா அள்ளுப்படுது. கௌதாரி முனையில எந்த வாகனம் போய் மண் அள்ளக்கூடாது ஒரு தீர்மானத்தை எடுக்கலாமா இதுல?
කවුදාරි මුණවල හරිද? කවුදාරි මුණවල මේ පස්සාරණ ඒ අපි තහනම් කරලා තියෙන්නේ ඒ ප්‍රදේශය ඇවිල්ලා මේ මුල් ප්‍රදේශය ඇවිල්ලා මේ වැදගත් ප්‍රදේශයක් නිසා මේ ඒක තහනම් කරලා තියෙන්නේ. නමුත් තහනම් කරලා තිබෙද්දි ඒ පැත්තේ මේ තවමත් මේ පස් ගල් වෙන එක.
එතකොට ඒක ලිඛිත වලින් දෙමු මේ.
இல்ல, இது ஒரு இது ஒரு நீங்கள் இதை திரும்பவும் நான் கேட்கிறேன் என்றால், ஏற்கனவே எட்டு ஒன்பது வருஷம் வழக்குல தான் தடுத்து வைக்கப்பட்டிருந்தது.
යා පින්නකට ඔව් මැරුම් ගැටලු නෑ.
வழக்கால தடுக்கப்பட்டிருந்தது. வழக்குல வழக்கு இல்லாம போன உடனே இப்ப மண் அள்ளுப்படுது. தயவுசெய்து இன்றைக்கு இதுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்களேன்.
சார், இதுல இதுல வர மூணு
கௌதாரி முனையில் இருக்கிற மண் அள்ளக்கூடாது, இஎஸ்எம்பி அதுக்கு அனுமதி வழங்கக்கூடாது, கவர்னர் தலைவர் தலைமையிலான இது தீர்மானிக்கப்படும் தீர்மானத்தை கொண்டாங்க.
சார் இதுல.
ஆனா அள்ளுறாங்க, ரகசியமா அள்ளுறாங்க. இவங்களை அனுமதியை கொடுக்குறாங்க. இவங்க இங்க பேசுறது உண்டு, அனுமதி கொடுக்குற இன்னொன்று இது நடக்கும்.
කවුරුත් මේක පෙන්නලා නම් යන්න හදන්නේ නැහැ.
தெளிவான ஒரு விஷயம், மண் புறமிப்புக்கான அந்த ஆவணங்கள் அதுக்குரிய சீல் எல்லாம் சட்டவிரோதமாக செய்யப்பட்டு தான் இந்த பல வேலைகள் கடத்தல் நடைபெறும்.
சரி
கடந்த காலம் யுத்த காலத்துல மண்ணெண்ணெய் எப்படி ஒருவர்
சரி சரி கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த
பிரிகேடியர் சைனை வச்சு மண்ணெண்ணைய விரல் விரல் அஞ்சால கொண்டு வந்தாரோ அதே போல இப்ப மணலுக்கு இந்த கள்ள வேலையே நடக்குது. சீல் குத்தி போட்டு.